ரகுநாதன், நீங்க எப்படி பாக்குறீங்க முதலமைச்சரனுடைய இந்த பயணம்? ஏற்கனவே முதலீட்டாளர்கள் மாநாடு தமிழ்நாட்டில் நடத்தப்பட்டிருக்கு. இந்த பயணத்தோடு சேர்த்து தமிழ்நாட்டின் தொழில் வளர்ச்சி அடுத்த கட்டத்திற்கு இன்னும் அதிவேகமாக பயணிக்குமா? அதற்கான சாதகமான சூழல்கள் எல்லாம் என்னென்ன தமிழ்நாட்டில் இருக்கு? உங்களுடைய பார்வை என்ன?
வணக்கம் அபிநயா. இப்ப நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கிறதே நான் வந்து சான் பிரான்சிஸ்கோல இருந்து தான் பேசிக்கிட்டு இருக்கிறேன்.
வணக்கம்.
இங்க காலையில மணி ஏழு. கடந்த ஒரு நான்கு நாட்களாக நான் இந்த ஏரியால பலதரப்பட்ட இண்டஸ்ட்ரியலிஸ்டை சந்திக்கும் பொழுது அல்லது பெரிய கம்பெனியில வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய சிஇஓக்களை சந்திக்கும் பொழுது அனைவருடைய பேச்சுமே முதல்வரின் விசிட்டை பற்றிய ஒரு பாராட்டுதலாகத்தான் இருக்கிறது.
ம்
நான் வந்து இதை ரெண்டு விதமா பிரிச்சுக்கிறேன். ஒண்ணு வந்து இன்றைய காலகட்டத்தில் மிக அத்தியாவசிய தேவைன்னு பாத்தீங்கன்னா வேலை வாய்ப்புகளும் வேலை இன்மையை பூர்த்தி செய்வதும் தான் இருக்க முடியும். இரண்டாவது தொழிற்சாலைகள், தொழில்கள் ஈர்க்கப்பட வேண்டும். நண்பர் சத்யன் சொன்னார், இந்த மாதிரி நம்ம ஜிம் நடத்தணும் அப்படின்றது. ஜிம் நடத்துறதுன்றது வந்து நம்ம ஊர்ல ஒரு எக்ஸிபிஷன் நடத்தும் பொழுது மீதி பேர் வந்து அதை பார்வையிடுறது அல்லது தெரிஞ்சுக்கிறதுக்காக. இப்போ நான் அந்த இடத்துக்கு போறது வந்து இப்ப கூகுள்ல இருந்து ஒருத்தர் வர்றது வேற, நான் போகும் பொழுது நூறு பேரை சந்திக்கிறது வேற. இதுக்கு டிஃபரன்ஸ் நிறைய இருக்கு. அதுக்காக வந்து நம்ம ஊர்ல நடத்தும் பொழுதே நம்ம போகக்கூடாதுன்றது இல்லை. பதினேழு நாட்கள்னு சொல்லப்படுவது வந்து உண்மையிலே பதினைந்து நாட்கள். ஏன்னா டைம் டிஃபரன்ஸ நீங்க லேகிங்க எடுத்துட்டீங்கன்னா பதினைந்து நாட்கள். அமெரிக்கா போன்ற நாடுகளிலே வாரத்திற்கு ஐந்து நாட்கள் மட்டும்தான் வேலை செய்யக்கூடிய நாட்களாக இருக்க முடியும். அப்போ கிட்டத்தட்ட பன்னிரண்டு வேலை நாட்கள் அவர் வேலை செய்திருக்கிறார். அந்த அந்த இரு வாரங்களிலே இருபத்தி ஏழு அபிஷியல் மீட்டிங்ஸை அட்டன் பண்ணியிருக்கார். அபிஷியல் மீட்டிங்னு நம்ம சொல்றது வந்து ஃபார்ச்சூன் ஃபைவ் ஹண்ட்ரட் நிறுவனங்களுடைய இருக்கக்கூடிய மீட்டிங். இது வந்து ஒரு பக்கம் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக நடத்தப்படுகிற மீட்டிங், உங்களுக்கு என்ன தேவை அப்படின்றது. இதை தவிர இப்ப கூகுள் கூட போய் உட்கார்ந்து திறன் வளர்ப்பதற்காக நீங்க வரணும், தமிழகத்தில் இருக்கிற நான் முதல்வன் திட்டத்தோட சேர்ந்து இணைந்து பணியாற்றணும்னு அது ஒரு தனியான ஒரு பகுதி. ஒரு இப்ப இங்க வந்து ரொம்ப பாப்புலர் ஆயிட்டு இருக்கிறது வந்து தானியங்கி கார்கள், அதுல சவாரி செய்து அந்த டெக்னாலஜி எப்படி இருக்கு, அப்ப அதனுடைய சாலை விதிமுறைகளை எப்படி பின்பற்றுது, அது எப்படி கடைபிடிக்கணும், மக்கள் என்ன செய்யணும், நம்ம என்ன செய்யணும், நம்ம தமிழகத்தை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு போவதற்கு வெளிநாட்டிற்கு ஒப்பாக நடப்பதற்கு நாம் என்னென்ன செய்யணும்னு நேர்ல பாக்குறோம். அவர் சைக்கிள் ஓட்டுறதையும் பார்த்தோம், அவர் கலாச்சார நிகழ்வுகள்ல பார்ட்டிசிபேட் பண்றதையும் பார்த்தோம், அவர் ஒரு உணவகத்துல உணவருந்துவதையும் பார்த்தோம். இங்கிருந்து அங்க வந்து நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் வருது. உங்களுக்கு ஒரு தகவலை சொல்லணும்னா, அமெரிக்க வாழ் தமிழர்கள் கிட்டத்தட்ட அறுநூறு பள்ளிகளை தமிழகத்திலே தத்தெடுத்து அதற்கு தேவையான வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்கிறார்கள். அப்ப கார்பரேட் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டியை பார்க்கணும். இப்ப கூட ரீசெண்டா முன்னூத்தி ஐம்பது கோடியை ஐஐடிக்கு தமிழர் ஒருத்தர் இங்கிருந்தவர் ஓல்டு ஸ்டூடெண்ட் தான் டொனேஷன் கொடுத்திருக்காரு. அப்ப இங்க இருக்கக்கூடிய ஒரு வெல்த்தியான பீப்புள் தமிழகத்திற்கு தங்களது பங்களிப்பை இன்னும் அதிகம் வழங்க வேண்டும் என்ற ஒரு ஃப்ரெண்ட்லி கல்ச்சரை உருவாக்குறது, இந்த ஃபீல் குட் அப்படின்றதுதான் இது. இதெல்லாம் நல்ல சைடு. ரெண்டாவது வந்து போட்டிருக்கிற ஒப்பந்தங்கள்ல மூன்று விஷயங்களை நான் முக்கியமா பார்க்கிறேன். ஒண்ணு வந்து உற்பத்தி சார்ந்த நிறுவனங்கள் அதிகமாக ஈர்க்கப்பட்டிருப்பதை பார்க்கிறேன், அது வரவேற்கத்தக்கது. உற்பத்தி சார்ந்த நிறுவனங்கள் வந்தால்தான் வேலை வாய்ப்புகள் அதிகப்படுத்தப்படும். இரண்டாவது வந்து புதிதான தொழில்நுட்பங்கள் தமிழகத்திலே வருகிறது. இப்ப ஆப்பிள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆப்பிள் போன் மேனுபேக்சரிங் தமிழகம் தான் உலக அளவுல இப்ப பெரிய அளவுல பேசப்படுகிறது. இப்ப ஆக்சசரிஸ் ஐபாட் அதனுடைய மேனுபேக்சரிங்க ஜாபெல் மூலியமாக கொண்டு வருவது, டீசென்ட்ரலைஸ்டு மேனுபேக்சரிங்கை பத்தி நிறைய பேசிக்கிட்டு இருக்கிறோம். இப்ப திருச்சியில அந்த ஜாபெலினுடைய ஃபேக்டரி வர்றதை பாக்குறோம். அதே மாதிரி ஃபோர்டுனுடைய ஒரு சிக் யூனிட் ரிஹாபிலிட்டேஷன் அப்படின்றது வந்து மிகப்பெரிய செயல், கடுமையான செயல். புதிய இண்டஸ்ட்ரியை உருவாக்கிடலாம். சத்தியனுக்கு தெரியும், புதிய இண்டஸ்ட்ரியை நம்ம ஈஸியா கொண்டு வந்துடலாம், புத்தொழில்களை உருவாக்கிடலாம், ஸ்டார்ட் அப்பை கொண்டு வந்துடலாம், நல்லா பண்ணிட்டு இருக்கிற நிறுவனங்களை எக்ஸ்பான்ஷனுக்கு கொண்டு வந்துடலாம். ஆனால் ஒரு சிக் யூனிட் ரிஹாபிலிட்டேஷனை கன்வின்ஸ் பண்றது எளிதான காரியம் அல்ல. இதை கொண்டு வரும் பொழுது என்ன நடக்குது, என்ன ஆயிரும் போ அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏற்கனவே இருந்த ஒரு ஃபோர்ட் நிறுவனம் ஒரு கார்பரேட் லெவல்ல இந்த மார்க்கெட் எனக்கு வேண்டாம், நான் இதை மூடுகிறேன் என்று சொன்ன ஒரு நிறுவனம், குஜராத்திலும் தமிழகத்திலும் இருந்த நிறுவனம், குஜராத்தை மட்டும் நாங்கள் வைத்துக் கொள்கிறோம் என்று சொன்ன நிறுவனம் இன்று தமிழகத்தையும் நாங்கள் தொடரப்போகிறோம் என்று சொல்வது ஒரு, நான் அதை ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வாக பார்க்கிறேன். இதை வந்து நம்ம அப்படியே மேலோட்டமா பார்த்துட்டு ஃபோர்ட் is coming back அப்படின்னு சொல்லி ஒரு கார்பரேட் டெசிஷன் மாதிரி எடுத்துட்டு போக முடியாது. இது ஒரு பெரிய ஒரு கன்விக்ஷனை அவங்க மன மனதுல உருவாக்கி இருக்கணும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.